சம்மர்ல அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகுற நோயில ஒன்று ChickenPox. இது குப்பைகள் அண்ட் சுத்தமில்லாத இடங்கள்ல வாழ்ற Varicella ஜோஸ்டருங்கிற வைரஸால ஏற்படுது. சம்மர் சீசன்ல இருக்கிற சூடான கிளைமேட் அண்ட் ஹியூமிடிட்டி இந்த வைரஸோட சர்வைவலுக்கு சப்போர்ட் பண்ணும். அண்ட் சம்மர்ல நம்ம பாடி வீக்கா, எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறதுனால ஈஸியா வைரஸ் தொற்று நமக்கு ஏற்படும். அஞ்சுல இருந்து பத்து வயதான குழந்தைகள் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. ஆனா பெரியவங்களுக்குமே இது ஏற்படும். இந்த நோய் தொற்று இருக்கிறவங்களோட திங்ஸை நம்ம யூஸ் பண்ணும்போது அதுல இருக்கக்கூடிய செக்ரீஷன்ஸ் நம்மளை பாதிக்கும். அவங்க தும்மல் அண்ட் இருமல்ல உள்ள எச்சு காற்றுல கலந்து கூட நமக்கு தொற்று ஏற்படும். ஆயுர்வேதா பொறுத்தவரை பித்த தோஷம் அதிகமாகி வாதம் அண்ட் கஃபதோஷத்தை சமநிலையை இழக்க செஞ்சு ரத்தத்தை துஷ்டி பண்றதுனால ஏற்படுற பிரச்சனை. முதல்ல உடல் வலி, சோர்வு ஏற்படும். பின்பு காய்ச்சல், எரிச்சல், அரிப்பு ஏற்படும். மூன்றாவது நாள் உடல்ல நீர் கொப்பளங்கள் மெயினா நெஞ்சு, முகம் அண்ட் முதுகு பகுதியில தான் ஃபர்ஸ்ட் ஏற்படும். லேட்டர் பாடி ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகும். ஏழாவது நாள் ஆர் பத்து ஆர் இருபதாவது நாள்ல இந்த நீர்க்கொப்பளங்கள் சுருங்கி காஞ்சிடும். ஆனா தழும்புகள் மறைய ரெண்டு மாதம் வரை எடுக்கும். இது எப்படி வராம தடுக்கலாம், வந்தா என்னென்னலாம் பண்ணணும்னு பாப்போமா? வணக்கம், கல்பவிருட்ச கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜே. நம்பர் ஒன், வெளியே கூட்டமான இடங்களுக்கு போனா மாஸ்க் வியர் பண்ணிட்டு போங்க. போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே கை கால்கள் முகத்தை வாஷ் பண்ணுங்க. வீடு அண்ட் சுற்றி இருக்கிற ஏரியாவை கிளீனா வச்சுக்கோங்க. தொற்று இருக்கிறவங்களோட திங்ஸை யூஸ் பண்ணாதீங்க. நம்பர் டூ, உப்பு, புளிப்பு, காரமான உணவுகள், நான்வெஜ் போன்று உடலை உஷ்ணப்படுத்துற உணவுகள் உட்கொள்றதை சம்மர்ல கம்மி பண்ணுங்க. அரிசி கஞ்சி, பார்லி கஞ்சி போன்று ஈஸியா டைஜஸ்ட் ஆகுற மாதிரி ஃபுட் சாப்பிடுங்க. நம்பர் த்ரீ, இளநீர், மோர், தண்ணீர், கசப்பான உணவுகள், தண்ணீர் நிறைந்த பழங்கள் அண்ட் காய்கறிகள் அதிகமா சேர்த்துக்கோங்க ஃபுட்ல. நம்பர் ஃபோர், தண்ணீர்ல அதிமதுரம், சீந்தில், வேப்பிலை, வெட்டிவேர், நன்னாரி, மஞ்சட்டி இதுல ஏதாச்சும் ஒரு மூலிகை ஆட் பண்ணி அதுல ஒரு சிட்டிகை மஞ்சளும் போட்டு ஊற வச்சு இந்த வாட்டரை குடிக்க யூஸ் பண்ணுங்க. நம்பர் ஃபைவ், கொப்பளங்கள்ல வேப்பிலை, மஞ்சள், கருஞ்சீரகம், அருகம்புல், தாமரை இதழ்களை பேஸ்ட் செஞ்சு அப்ளை பண்ணுங்க. தொற்று இல்லாதவங்க கூட வாரத்துல ரெண்டு நாள் உடம்பு ஃபுல்லா இந்த பேஸ்ட்டை அப்ளை செஞ்சு குளிங்க. பெரும்பாலானோருக்கு ஒன் டைம் இந்த தொற்று ஏற்பட்டா அகெயின் வராது. பட் இம்யூனிட்டி கம்மியா இருந்தா அகெயின் வர சான்ஸ் இருக்கு. செகண்ட் டைம் வரும்போது உடம்பு ஃபுல்லா நீர்க்கொப்பளங்கள் ஏற்படாது. குறிப்பிட்ட பகுதி லைக் வயிற்று பகுதி, தோள்பட்டை பகுதியில இது ஏற்படும், கூட்டமா ஏற்படும். தாங்க முடியாத அளவு வலி அண்ட் எரிச்சல் இருக்கும். ஸோ எப்பவுமே உங்க டயட்ல இம்யூனிட்டியை அதிகப்படுத்துற மாதிரி உணவுகளை ஆட் பண்ணிக்கோங்க. இது போல மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கல்பவிருட்ச கிளினிக்ல கன்சல்டேஷன், ஆயுர்வேதா மெடிசன், கேரளா பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணுங்க.